நீ எப்படி இங்க?
நீ என்ன எங்க? சந்துரு என் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டா லவ்வரா?
Okay, I'm Sona. I'm sorry.
அப்ப கேட்டேன், இப்பதான் சொல்ற.
இப்போ தோணுச்சு சொல்லான்னு சொன்னேன்.
Okay, I'm Surya.
Hi Sona.
Hi.
Sorry, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
கொஞ்சம் இல்லடா, தண்ணியிலே ஊறிட்டு வந்திருக்க.
சரி சரி. ஏ சோனா, இது சூர்யா, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, மும்பையிலேருந்து வந்திருக்கான்.
ஹாய்.
டேய் இது
அதெல்லாம் இன்ட்ரோடியூஸ் ஆயிட்டோம். நீ என்ன ரிலேஷன்ஷிப் மட்டும் சொல்லு.
டேய் அவ என் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு.
ம் ம்
அவங்க அப்பா அம்மா ஃபாரின்ல இருக்காங்க. ஒகேஷன் லீவுக்காக இங்கே வந்திருக்கா.
ஓ
அண்ணே என்னண்ணே?
டேய் உன்னை நான் என்ன சொன்னேன்?
குடுறா.
அடிச்சேனோ. இங்கே வாடா.
ஆ அடிக்க.
இரு, இவனை கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்கு, கவனிச்சு வந்துடுறேன்.
ஆ போ போ. Cool drinks.
கையில மேங்கோ தானே இருக்கு, அதை கொடுங்க சாப்பிடுவோம்.
ம் Have it. Have Sona.
ஏய், are you blind? தெரியாதா உனக்கு?
தெரியலப்பா, எல்லாமே அவுட் ஆஃப் ஃபோக்கஸா தெரியுது. நீ மட்டும்தான் பிரைட்டா தெரியுத.
நம்பிட்டேன். அன்னைக்கு வேணும்னு கட்டி பிடிச்சு கலாய்ச்ச, இப்போ வேணும்னு மேல ஜூஸை கொட்டி கலாய்க்கிறியா? இதெல்லாம் தெரிஞ்சு பண்றியா இல்ல தெரியாம பண்றியா?
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், அது எல்லாமே தெரியாம தான் பண்ணேன். இது மட்டும்தான் தெரிஞ்சு பண்ணேன்.
நான் வாஷ் பண்ணிட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன்டா, பாரு.
ம் வச்சுக்க வச்சுக்க.
வெய் வெய். ஏய் நீ என்னடா இங்க பண்ற?
துண்டு கொடுக்க வந்தேன்.
ம், குடுத்துட்டல, போ.
என் கையில தான் ஜூஸ் கொட்டிருச்சு. நான் வாஷ் பண்ண வேண்டாமா?
ம், பண்ணிக்கோ.
ஏன் இன்னும் தண்ணி வரல?
ஏய் ஏய், ஆஃப் பண்ணுடா, ஆஃப் பண்ணுடா, ஆஃப் பண்ண சொல்றேன்ல.
ஏய் சந்துரு, ஏய் ஏய் சந்துரு.
ஏய், சொன்னா கேட்க மாட்டியா?
டேய் என்னடா டேய் ஆஃப் பண்ணாதானடா ஆஃப் ஆகும்.
ஏய், ஆஃப் ஆக மாட்டேங்குதுடா.
ரிவர்ஸ்ல இருந்தா எப்படி ஆஃப் ஆகும்? லூசாடா நீ, கிறுக்கா.
ஐயோ.
ஐயோ சோனா, என்ன சோனா இப்படி நினைச்சிட்டான்? ம் சரி வா சோனா, நம்ம போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம், வாடா.
ம்.
ஏய் எப்படி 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 ஃபோரு போறா போறா. ஆ போடு வாடா.
ஹாய்டா.
ஹாய்டா.
ஐயோ,
ஏய் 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 சந்துரு,
டேய் சந்துரு என்னாச்சு?
ஏய் ஏந்திரா.
டேய் டேய் சந்துரு
ஏய்
ஏய் என்னடா ஆச்சு?
என்னாச்சு?
தூக்கு
டேய் எந்திரா.
ஏய்
டேய்.
தூக்கு தூக்கு.
என்னாச்சுடா?
ஏய் சோனா, நீ இரு, நான் பாத்துக்கிறேன்.
என்னாலதான் இப்படி ஆயிடுச்சு. எவ்வளவு நேரம் ஃபோன் பண்றேன், போன் எடுக்க மாட்டீங்க. என்னாச்சு? ஏதாச்சும்? எவ்வளவு பயத்தோட இருந்தேன் தெரியுமா? என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சோனா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சொல்கிறேன்ல, பரவாயில்ல விடு.
ஆ, என்னாலதானே இப்படி ஆயிடுச்சு. சாரி. அடி பலமா பட்டுடுச்சா?
இல்லை சோனா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
கேக்குறேன்ல, சொல்லு ப்ளீஸ் சொல்லு.
ஹே ஒன்றும் இல்லை சோனா, சரியாயிடுச்சு.
என்னாச்சு? டாக்டர் என்ன சொன்னாரு?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டார் சோனா.
சொல்லு, என்னதான் சொன்னாரு டாக்டரு?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பயப்பட வேணாம்னு சொல்லிட்டார் சோனா.
நிஜமாவா?
நிஜமா? ஏ சூர்யா சொல்றா, எவ்வளோ ஃபீல் பண்றா பாரு.
ஹே, என்ன ஏய், இங்க பாருடா.
சூர்யா, இவனை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போய் கொஞ்சம் பெட் ரெஸ்ட் எடுக்க வைங்க.
போலாமா? ம், ரெண்டு பேரும் வண்டியில ஏறுங்க.
ம் சரி வா போலாம்.
பார்த்து பத்திரமா ஏறுடா.
ஓகே சொன்னா நீ வா.
நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சட்டென்று மாறுது வானிலை, பெண்ணே நீ பிழை.
நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமலை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சட்டென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பீலை.
Hi guys. Hi Surya.
Hi ஹாய்.
Hi guys, என்ன பாடுறீங்க?
அப்பா
ஹேய், என்ன பார்த்து என் கண்ணை மூடுன?
பார்க்க சைக்கிள, அதுதான் கண்ணை மூடின.
என்ன பார்க்க சகிக்கலையா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உன் கண் அமைக்காம என்ன பார்க்க வச்சிட்டனா நான் சொல்றதை நீ கேப்பியா?
ஓகே.
ஹேய், இது வேற மாதிரி போயிட்டு இருக்கு. உங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப்பும் எனக்கு வேணும். ஸோ நான் கிளம்புறேன்.
ஏச்சி மேலே உட்காரு, பார்த்துருவோம். Let's start now.